ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று, கிறிஸ்துவை அறிகிற அறிவு பிலிப்புல இருக்கும். அதுவே பேதுருல வரும்போது தேவனை அறிகிற அறிவுன்னு இருக்கும். கிறிஸ்துவ அறிஞ்சாதான் நீங்க தேவனையே அறிய முடியும். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்துல வரான், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். ரெண்டு அறிகிற அறிவு இருக்கு. அதுல ஒண்ணு கிறிஸ்துவை அறிகிறது. நான் இந்த ரெண்டு அறிவுல கிறிஸ்துவை அறிகிற அறிவுல பார்த்தது ஒண்ணு என்னன்னு கண்டுபிடிச்சேன்னா, நம்ம பிதாவாகிய தேவன் வாயிலிருந்து சாபங்கிற வார்த்தை வரவே வராது. எப்படிங்க சொல்றீங்க? ஏன்னு சொன்னா அவர் டிசைன்லயே சாபம் இல்ல. உள்ள ஒண்ணு இருந்தா தானே வெளியே வரும். அவர் டிசைன்லயே சாபம் இல்ல. அவர் சாபமா சொல்ற எல்லா விஷயமும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு எனக்கு ஆசீர்வாதமா தான் இருக்கும். அது நம்ம புரிஞ்சுக்கிறது கஷ்டம். எப்படிங்க சொல்றீங்க? இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ ஆண்டவருடைய ஆதாம பார்த்து சொன்னாரு, நீ சாகவே சாவாய். அந்த மரணம் ஆசீர்வாதங்கிறீங்களா சாபங்கிறீங்களா? ஒருவேளை மனுஷன் அந்த நன்மை தீமை அறித்த கனியை சாப்பிட்டுட்டு சாகாம ஜீவனோடு கூட இருந்தானா அவன் பிசாசா மாறிடுவான். தீமையோட என்னன்னைக்கு உயிரோட இருந்தா அவன் பேர் என்னது? பிசாசு. அவனை மனம் திரும்பணும்னா அவனுக்கு மரணம்ங்கிறதான ஒரு டெஸ்டினேஷன் வச்சாரு. இப்ப கூட பாருங்க, எதுக்குள்ள நீங்களும் ரட்சிக்கப்படணும்? மரணத்துக்குள்ள ரட்சிக்கப்படணும். மரணத்துக்குள்ள ஞானஸ்நானம் எடுக்கணும். இந்த மரணம் தான் டெஸ்டினேஷன். பாவம் செய்யாம இருக்கும் போது மரணம் கிடையாது, மரணம் சமமா இருக்கு. ஆனா பாவம் செஞ்சிட்டீங்களா, அந்த மரணம் தான் நமக்கு மிகப்பெரியதான ஒரு டெஸ்டினேஷன். இப்ப நீங்க மரணமே இல்ல, ஒரு ஆள்கிட்ட போய் சுவிசேஷம் சொல்றீங்க, என்ன சொல்லுவீங்க? இயேசுவை ஏத்துக்கோப்பா, உன் பாவம் மன்னிக்கப்படும், மன்னிக்கப்பட்டு பரலோகத்துக்கு போவே, அதான் மரணமே இல்லையே. நரகத்துக்கு போவே, அதான் மரணமே இல்லையே. எங்கேயுமே போக மாட்டோமே, அப்புறம் எதுக்கு ரட்சிக்கப்பட போற? நீ சாவறதுக்குள்ள அதான் சாவே இல்லையே. அப்ப அந்த மரணம் என்பது கர்த்தர் பிக்ஸ் பண்றது. ரெண்டாவது சொல்வாரு, நெத்தி வேர்வை நிலத்துல விழும், நீ விழுந்து சாப்பிடுவ, அந்த வேர்வையில சாப்பிடுவ. நிறைய பேர் அதை சாபம்ங்கிறாங்க. கர்த்தர் ஏன் அதை சொன்னாருன்னா, இப்ப நீ பாவம் செஞ்சுட்ட, இனிமேட்டு உன் உடம்புல வந்து வியாதி வரும், பலகீனம் வரும், நீ வாழ்ற வரைக்கும் வியாதி இல்லாம வாழ்றதுக்கு அந்த உழைப்பு வேர்வை தான் நல்லது. நீ அதை பிக்ஸ் பண்ணிக்கோ, அது உனக்கு நல்லது. இப்ப பாருங்க, நம்மாலு அத்தனை பேருடைய மைண்ட் செட் என்ன? வேர்வை இல்லாம வேலை பார்க்கணும், ஒயிட் காலர் ஜாப், ஏசியில போய் உட்காந்து வேலை பார்க்கணும், ஃபேனுக்கு கீழே வேலை பார்க்கணும். கரெக்ட். எல்லாம் வேலை பார்த்துட்டு நாற்பது வயசுக்கு மேல டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டர் சொல்றாரு, நல்ல வேர்க்க விறுவிறுக்க வாக்கிங் போங்க, நல்ல வேர்க்கட்ட உடம்பு, நல்லா வாக்கிங் போங்க. இவன் வேலையை தனியாவும் வாக்கிங்க தனியாவும் செய்யறான். கர்த்தர் சொல்றாரு, ரெண்டையும் சேர்த்தே செஞ்சிருன்னு சொன்னார். அவ்வளவுதான். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த டெக்னாலஜி எல்லாம் வரதுக்கு முன்னாடி நல்லா வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எழுபது எண்பது வயசு வரைக்கும் சுகர் கிடையாது, பிபி கிடையாது, எது கிடையாது. எதுக்கு சொல்றேன், அந்த காலத்துல பாருங்க, நல்லா அவர் சொல்றாரு, நல்லா வயக்காட்டுல போய் வேலை பார்ப்பாராம், சிக்ஸ் பேக் கேட்காம இருக்கு. ஏன் ஆண்டவர் சொன்னாரு, வேர்வையோட கூட உன் வாழ்க்கை இருக்கட்டும், சூப்பரா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா. அதே மாதிரிதான் ஏவாளுக்கு சொன்னாரு, பிள்ளை பெறும்போது உன் வியாதி என்ன செய்வ, பெருக பண்ணுவேன் சொன்னாரு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஓ பிரசவ வலி வருது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா முதல் கேள்வி என்ன கேக்குறாங்க?
வலி வந்துருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. உண்மையான வலியா அப்படின்னு பாக்குறாங்க. வலி வந்தாதான் ஹாஸ்பிட்டல்லே அட்மிஷன் போடுவாங்க. அந்த வலி பெரிய பெனிஃபிட். உங்களுக்கு சைக்காலஜிக்கலி சொல்றேன், டாக்டர் சொன்னதை சொல்றேன். இந்த பிரசவ வலி இருக்குல்ல, அந்த வலியை ஃபேஸ் பண்ற பெண்ணுக்கு ரெஸ்ட் ஆஃப் the life ஃபேமிலியில வர எல்லா ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ற அளவுக்கு சைக்காலஜிக்கலி ரெடி ஆயிடுமா. அதனாலதான் அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் குடும்பத்துல பெரிய பிரிவினை வராம இருந்துச்சு. எப்ப சிசேரியன் வந்துச்சோ பிரிவினையும் வந்துருச்சு, டிவோர்ஸ் அதிகமாயிருச்சு. காரணம், எதையும் தாங்க முடியற மனப்பக்குவமே இல்லையாமா. டாக்டர் சொல்றாங்க, நான் சொல்லல. கர்த்தர் எதை சொன்னாலும் அவருக்கு பின்னாடி ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். ஆண்டவருக்கு சபிக்கவே தெரியாது. அவர் அவர் ஒரு சாபமா சொல்ற மாதிரி இருக்கும், அதுக்கு பின்னாடி நமக்கு தான் ஆசீர்வாதம் இருக்கும். ஏன்னா அவர் தகப்பன், அவரால உங்களை என்னையும் மீட்கத்தான் முடியுமே ஒழிய உங்களை என்னையும் அழிக்கணும்னு ஒரு நாளும் அவர் நினைக்கவே மாட்டார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னார், நாற்பது வருஷம் சுத்தி வான்னு சொன்னார். இவன் நினைச்சுக்கிட்டான் ஏதோ நம்மள சுத்த சொல்றாரு போலன்னு. சுத்தி வரும்போது நீங்க பாருங்க, நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல இருக்கும் மூன்றாம் அதிகாரத்துல, கானான் தேசத்தில் நடந்த சகல யுத்தங்களையும் அறியாத இஸ்ரவேல் அனைவரையும் சோதிப்பதற்காகவும் யுத்தத்துக்கு பழக்குவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதி என்னவெனில் பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகளும் கானானியரும். அப்படிதானே இருக்குது, சகல கானானியரும். இதுல நல்லா கவனிச்சு பாத்தீங்களா, எந்த ராட்சதனை பார்த்து பயந்தானோ அந்த ராட்சதன் இருக்க மாட்டான். இதுல இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த ராட்சசர் இருக்க மாட்டாங்க. அவரோட அர்த்தம் என்னன்னா, இவன் நாற்பது வருஷம் சுத்தி வரதுக்குள்ள அவன் யாரை பார்த்து பயந்தானோ அவனை தூக்கிட்டாரு, அங்கிருந்து ரிமூவ் பண்ணிட்டார் அந்த இடத்துல இருந்து. அதுக்குதான் சுத்தி வர சொன்னாரு. அதோட கூட பயந்த சந்ததியும் தூக்கிட்டாரு. இப்ப உள்ளுக்குள்ள வர்றது யார் வரா? பயம் இல்லாத ஃப்ரெஷ் சந்ததி. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நான் கொடுக்கிற தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம், சந்தோஷமான தேசம். அதுல பயந்து பயந்து நீ வாழக்கூடாது, பயம் இல்லாம சந்தோஷமா வாழணும். இதுக்கு பின்னாடி தான் நாற்பது வருஷம் இருக்குது. கர்த்தர் செய்யற ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் உங்களுக்கும் எனக்கும் நன்மை தான் இருக்குமே ஒழிய தீமை என்பது இருக்கவே இருக்காது. ஏனால் தேவனால் தீமை செய்ய முடியாது. அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். அவருடைய டிசைன்லயே தீமை கிடையாது. அவர் எதை நடத்தினாலும் அதுக்கு பின்னாடி நன்மை தான் இருக்கும். சுத்தி வான்னு சொன்னா நன்மை தான் இருக்கும். எங்க தூக்கி நெருப்புல போட்டாலும் அதுல நன்மை தான் இருக்கும். சிங்கக்கெபியில போட்டாலும் நன்மை தான் இருக்கும். ஏன் நான் கண்டுபிடிச்சது, கர்த்தரால் தீமையை செய்ய முடியாது. ஏன்னா அவர் டிசைன்ல கிடையாது.